ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வீடியோஸ் போடாத காரணம் வந்து வைஃபை வந்து எனது ஒர்க் ஆகலை. என்ன பிரச்சனை ஆச்சுன்னு தெரில. மத்தியானத்துக்கு மேலே சுத்தமாக ஒர்க் ஆகலை. அப்புறம் சிக்னல் வரதில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. வைஃபைக்காரருக்கு ஃபோன் பண்ணி எத்தனை வாட்டி கேட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு இன்னைக்கு தான் வந்து இன்றைக்கி தான் வந்து வைஃபைக்காரர் வந்தார். அதுக்கப்புறம் வந்து சரி பண்ணோம். இப்போ ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் வந்து வைஃபை ஒர்க் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ ஷார்ட்ஸும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், லாங் வீடியோஸ் கொஞ்சம் இருக்குது. சரி ரெண்டையும் ஒரே மட்டும் அனுப்பிடலான்னு சொல்லிட்டு நினச்சேன். அதனால தான் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியல. ஸோ ஏதாவது வைஃபை ப்ராப்ளம்ஸ் ஏதாவது உடம்பு சரியில்லைனா தான் நான் வீடியோஸ் கொடுக்க முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடை வந்து நிறைய பேர் கேட்டிங்க, சண்டே மார்க்கெட்டில் வந்து கடை இருக்கிறத பற்றி வந்து கேட்டிருந்தீங்க. கடை வந்து என்னமோ மெசேஜ் வந்துட்டு ஒரு நிமிஷம் வரேன். கடை வந்து கோயில் பக்கத்தில் ஆர்கேபுரம்னு ஒரு ச முன்னாடியே இருக்குது. ஆர்கேபுரத்தில் அந்த மோகன்சிங் மார்க்கெட், சாரி மோகன்சிங் மார்க்கெட் வந்து பேக் சைடு. இது வந்து என்னமோ என் பேர் சொல்லுவாங்களே, ஆர்கேபுரம் தான் சொல்லுவாங்க. சற்று சாத்து ஆர்கேபுரம் தான். ச சாட்டர்டே சனிக்கிழமை ச ஞாயிற்றுக்கிழமை சண்டே மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கே முன்னாடியே அதை கோயிலை கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கட்டு அதுக்குள்ளே வந்தீங்கன்னாக்கா கடையில் வந்து இந்த சைடு வந்து பூரா துணியாக வச்சுருப்பாங்க. அதாவது பெட்டு இதெல்லாம் வந்து தெ தைக்கிற கடை. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து கடைங்க லைன் இருக்கும். கடைங்க லைனில் வந்து நாலஞ்சு கடை விட்டு அஞ்சாவது கடைன்னு நினைக்கிறேன். ரெண்டு சந்து வரும். ரெண்டு சந்தில் ரெண்டாவது சந்துக்கு பக்கத்து கடை. நீங்கள் மீன் வாங்கிட்டு வெளியே வந்த உடனே முன்னாடியே வந்து கடை இருக்குது. ஸோ நான் ஆர்கேபுரம்லேருந்து கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சோசியல் மீடியாலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் வந்து வசந்த் விஹாரில் தான் இருக்கேன்னு வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். பார்த்து பார்த்து ஆ தக்கை
तीनों एक साथ उठा के लेके आइए।
உன்னை யார் மூணையும் தூக்கிட்டு வர சொன்னா? தடிக்கிட்டு விழுந்தீங்கன்னாக்கா பல்லு பக்கடெல்லாம் போயிருமே.
ये किस लिए फिर इसी के ऊपर लेट जाऊंगी इतना भी।
ஆமாம், ம் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். மேலேருந்து எடுத்துகிட்டு போய் காய போட்டு தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன். எல்லாம் ப படுக்க வேண்டியதான். இந்த மாவு ஆட்டணும், மாவு வேறு அரிசி வேறு ஊற வச்சுருக்கிறேன், ஆட்டணும். அந்த வேலை இருக்குது நைட்டுக்கு, நைட்டு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் நான் நடந்தே வந்துட்டேன். அங்கேருந்து போய் தண்ணி எடுத்துட்டு போ.
मैं जा रही हूँ। वो जो है ना अभी जिसमें मैंने मैसेज किया वहां से।
ஆ அது என்னமோ லிங்க் அனுப்பியிருக்கிறேன்.
हाँ हाँ दे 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 दे।
டே தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
चल आ, वही चाहिए मुझे।
தண்ணி ஏற்றிட்டு வந்து பார்ப்போம். அப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்தேன், அங்கேருந்து நடந்தே வந்துடலாம், கொஞ்சம் தூரம் தான். டோமன் சர்ச் இருக்குல்ல, அதுலேருந்து ஸ்ட்ரைட் ரோடு பிரியா பிரியான்னா பிரியா பக்கத்தில் வசந்த் விஹார் அந்த ஏரியா தான். நம்ம ஏரியா தெரியாத ஆளே கிடையாது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் தூரத்துலேயே வந்துடலாம். சரி, இன்னைக்கு டே விலாக் பார்த்து வந்துருங்க. இன்னைக்கு வீட்டு வேலைகள் தான் செஞ்சேன். இன்னைக்கு காலையிலேருந்து எந்திரிச்சது வந்து செஞ்சு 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 இடுப்பு தான் உடஞ்சது தான் மிச்சம். அந்த வேலை நேற்றுக்கு வந்து செய்யலை, வைஃபை ஒர்க் ஆகலை, நம்ம என்னத்தை போய் செய்யறதுன்னு சொல்லிட்டு பேசாமல் சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதை அதை வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி செவ்வாய்க்கிழமை வண்டி வந்துருச்சு. பைப்பை கட்டி எல்லாம் பிடிச்சிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஒரு ஒம்பது மணி இருக்கும் அப்போ வந்துடுச்சு. பாப்பா பெரிய பாப்பா மட்டும் ஸ்கூலுக்கு போயிருந்தா. அப்புறம் ரெண்டாவது பாப்பா இருந்துட்டு அவளுக்கு ஸ்கூல் இன்னைக்கு வந்து எதோ டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வர வர பசங்க வாங்க, வராத பசங்க இருந்துக்கோங்கன்னு சொன்னாங்க. இவன் என்னடானா நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டா. அப்புறம் திடீர்னு ஃபோன் பண்ணி வந்துதாகும்னு சொல்லிட்டு மேம் சொன்னாங்காட்டி அவசர அவசரமாக கிளம்ப வேண்டியதாக இருந்தது. அதனால எனக்கு காலையில் ஒரு நேரத்தில் வீடியோஸ் வந்து என்னால் கவர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தண்ணி பிடிக்கிற வீடியோஸ் தான் அந்த பசங்களை எல்லாம் வச்சு அனுப்பிட்டு பிரக்யா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல, வீட்டில் தான் இருந்தா. அப்புறம் அப்படியே அவங்கள வயிற்றுக்கு ரெடி பண்ணணுங்கிறதுக்காக தட்டாபுடான்னு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி பிடிச்சிடலாம், அதுக்கப்புறம் போய் பாப்பாவுக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ப தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வயிற்றுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். ரொட்டி சுட்டு ஜாம் வச்சு கொஞ்சோண்டு சிப்ஸ் வச்சு கொடுத்தாச்சு. நேந்திரப்பழம் சிப்ஸ் இருந்தது, அதை பா வச்சு பாப்பாவுக்கு பேக்கில் டிஃபன் பாக்ஸ் பேக்கப் பண்ணிவிட்டு தண்ணி பாட்டிலில் தண்ணி ரப்பிட்டு எப்படி இருக்கிறா பாருங்க, இவ்வளோ ரெடி பண்ணணும். ஸோ எல்லாம் என்னோட ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு இவ்வளோ ரெடி பண்ணுறதுக்கு அக்கா தங்கச்சிங்க மூணு பேரும் பாவம். இவ இவ லீ எவ லீவாக இருக்கிறால அவள் வந்து மாட்டிக்கிறது. நான் தண்ணி பிடிக்கிற பிஸியில் இருந்தேன், டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுற பிஸியில் இருந்தேன். இவ்வளோ ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டேன், சாக்ஸ் மட்டும் போட்டுட்டு இருப்பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாவம் என் அவனால் போடக்கூட முடியல, இருந்தாலும் வந்து சரி தங்கச்சிக்காக போட்டு விடணும்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டு இருக்கிறா. இவ என்னதான் கொடுத்து வச்சிருக்கிறால தெரியல. எல்லாத்துக்கிட்டையும் அக்கா தங்கச்சிங்க மூணு பேரும் அப்படியே சேவை மேலே சேவை பண்ணுறாங்க இவளுக்காக. இவங்க அக்காங்க மேலே இவங்களுக்கு பாசம் இருந்தால் ஓகே. அப்புறம் பாருங்க அவ கஷ்டப்பட்டு போட்டு விட்டா. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு விட்டதுக்கப்புறம் இவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து பேக் பண்ணி கொடுத்துட்டு ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ண வச்சுட்டு இருந்தா. நான் சொல்லிட்டு போயிருந்தேன் ஹோம்ஒர்க் கொஞ்சம் பண்ண வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு இவ எல்லாம் பண்ண வச்சிட்டா. மண்டையில பாருங்க பூ பாருங்க, இந்த பூ தான் நிறைய வச்சுக்கிட்டே இருக்கு, ரெண்டு ரெண்டு பூவா வச்சுக்கிட்டே இருக்கு. அப்புறம் சரி நான் பேக் நான் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இல்லை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரக்யா எடுத்துட்டு போனா. சரி வச்சு அனுப்பு பாப்பா, வீடே ரெண்டாக்கி வச்சிருக்கிறா இவன். நான் தண்ணி பிடிக்க போனேன் கேப்பில். சரி ஃபர்ஸ்ட் முதல்ல ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போகலான்னு சொல்லிட்டு முத்தம் வேற கொடுத்துட்டு போகிறான். அப்புறம் ப தண்ணி ஏதாவது தள்ளிட்டு வந்த கேனுங்கள்லாம் ஒவ்வொரு கேனாக தள்ளிட்டு வந்த ரெண்டு ரெண்டு கேனாக இருந்துச்சு. மொத்தம் ஒம்பது கேன் தான் இருந்துச்சு, ஜாஸ்தி கேன் இல்லை. இன்னைக்கு கம்பளியெல்லாம் அலாசி போட்டால் தான் தண்ணி வந்து காலியாகும். நாளைக்கு வண்டிக்கு வந்து காலி பண்ணணும். மிஷினில் துணியை போட்டு விட்டு படிக்கட்டெல்லாம் துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் இருட்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பூரா வந்து படிக்கட்டுலாம் இந்த கீழே வந்து வீட்டு வேலைகள்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த மணல் ஜல்லு கண்டில் எல்லாம் இதெல்லாம் நல்லா பட்டு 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 நம்ம என்னதான் கூட்டி விட்டாலும் நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி விட்டுருவேன், என்னால் துடைக்க முடியாதுல்லன்னு சொல்லிட்டு. சரி இப்படியே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இன்னைக்கு மட்டும் சரி துணி போட்டு தொடச்சிடலாம். ஏன்னா கீழே வந்து டியூஷன் சென்டர் நடக்குது, சட சடன்னு தண்ணி போச்சுனாக்கா எல்லா பசங்கள்லாம் காலில் மிச்சிட்டு மிச்சிட்டு ஈரத்தோட போவாங்க. அதனால தான் வந்து சரின்னு சொல்லிட்டு தொடச்சி விட்டேன். நல்லா தொடச்சுன்னா அது ஊறப்பட்ட மண்ணுங்க, அந்த ஷூவில் செப்பல் எல்லாம் மண் வருதா, அது என்னதான் நான் பண்ணி விட்டாலும் செப்பல் ஸ்டாண்ட்ல இருந்து எல்லாத்துலேயும் அந்த நர நரனே இருக்குது. க க கஷ்டமாக இருக்குது. அந்த வீட்டு வேலைகள் எப்போ முடியுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து நர நர நரன்னு இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சா பரவாயில்ல, நம்ம வீடும் கொஞ்சம் நீட்டாக. பக்கத்தில் யார் வீடு கட்டினாலும் சரி, அந்த மண்ணு ஜல்லி கொட்டி வச்சாலே வந்து நம்ம வீடு வந்து அந்த வீட்டு வேலை செஞ்சு முடிக்கங்காட்டி நம்மளுது ஒரு மாயிரும். அப்புறம் கதவெல்லாம் கொஞ்சம் எல்லாம் இந்த ஸ்கூலுக்கு வர பசங்கள்லாம் வந்து பென்சில் வச்சு ஷாக் வச்சு கிறுக்கி கிறுக்கி எல்லா கதவை பூரா கிறுக்கி வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதனால தான் வந்து துணியெல்லாம் தொ வச்சு தொடச்சி விட்டுட்டு கீழே எல்லாம் விட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்டேன். எவ்வளோ இப்போ சாக் பீஸ் வச்சு கிறுக்கி வச்சுருக்குறாங்க. ஹார்ட்டு போட்டுட்டு ஏ எழுதிட்டு பி எழுதிட்டு. குழந்தைங்க என்ன பண்ணுறது? அப்புறம் ஒன்றும் நம்ம ஒன்றும் திட்டுறதுக்கும் வழி இல்லை. எல்லாம் செவுத்துல எல்லாம் ஏறி குதிக்கிறது, இந்த படிக்கட்டில் மேலே நின்று குதிக்கிறது, இந்த குழந்தைங்களுக்கு இதே தான் வேலை. அப்புறம் எல்லாம் கீழே கழுவி விட்டு வாசல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு வந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்ட மாதிரி ஆயிரும், மணலாக க போன மாதிரி ஆயிரும். அப்புறம் வந்து மேலே கொஞ்சம் துணியெல்லாம் கொண்டாந்து காய வைக்கிறதுக்காக வந்திருந்தேன். துணியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்ந்து இருந்துச்சு. ரெண்டு நாள் ஸ்கூல் யூனிஃபார்ம் இன்னைக்கு இல்லை, வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸுங்க தான். எனக்கு இந்த பசங்க வந்து எந்த ட்ரெஸ்ஸை போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சொட்டருங்கெல்லாம் கழட்டி கழட்டி அப்படி அப்படியே போட்டுறாங்களா, எது போட்டது எது போடாதுன்னு எனக்கு தெரியறதில்ல. நான் அப்படியே எடுத்து எல்லாம் துவைச்சி எடுத்து காய போடுறது. என் பிள்ளைங்க வந்து திட்டுறது, ஏமா இது ஒரு நாள் தாம்மா போட்டது, ஏமா எடுத்து துவைக்கிறது, எனக்கு தெரிஞ்சாதான் நான் எந்தெந்த எல்லாம் கலந்து கலந்து வச்சுறாங்க. இப்போ துவைச்ச துணியிலேருந்து துவைக்காத துணியிலேருந்து எல்லாம் வந்து கலந்து கலந்து வச்சிடுறாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன் எதுன்னே தெரியாமல் எடுத்து போட்டு துவைச்சிடுறது. எங்கள் அம்மாவை நான் தான் அப்படி தான் சொல்லுவேன், ஏமா எல்லா துணியும் எடுத்து போட்டு துவைச்சதுன்னு எது எது துவைச்சதுன்னு தெரிய மாட்டேங்குது பாப்பா அப்படின்னு எங்கள் அம்மா ஒரு நாள் புலம்பிட்டு இருந்து. இப்போ அதுதான் எனக்கு நம்மளுக்கு தெரியுது எந்த துணி துவைச்சது எது துவைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு எல்லா துணியெல்லாம் எடுத்து அப்படியே காய போட்டேன். மூணு தூக்குலேயும் மூணு தூக்குல கரெக்டாக வந்துருச்சு துணிங்க. அவ்வளோ துணிங்க இருந்துச்சு, எல்லாமே காய வச்சாச்சு. காய வச்சுட்டு செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுட்டு க இது மேட்டெல்லாம் கொஞ்சம் போ தண்ணி ஊற்றி சர போட்டு வச்சுருக்கேன் அது கழுவுறதுக்காக. அப்புறம் வந்து நான் வச்சுட்டு வந்து ர க ரஜாய் கம்பளி எல்லாம் வந்து நம்மளால் துவைக்கவெல்லாம் முடியாது. த மிஷின்லேயே வந்து துவைச்சிருச்சு, அலாசுறது அதுலேயே அலாசிடுவேன். என்னால் தனியாலாம் எடுத்து போட்டெல்லாம் அலாச முடியாது. நான் பாட்டு பாட்டு போட்டு விட்டுட்டு கம்முன்னு என் வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த கேப்பில் வேறு ஸ்கூலில் வேறு பாப்பா டூ டியூஷன் சென்டரில் வந்து கூப்பிட்டாங்க, வியாழக்கிழமை ஆனாக்கா நீங்கள் வர்றீங்களா, வந்து கொஞ்ச நேரம் மீட்டிங் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இது வம்பா இருக்குது, நம்மளுக்கு வீட்லேயே ஏறப்பட்ட வேலையாக இருக்குது, இதில் வேறு டூ மீட்டிங் வேறு அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து மறுபடியும் வீட்டு வேலைகள் செய்ய ஆரம்பிச்சேன். மிஷினில் வந்து துணி போட்டுவிட்டு ம அந்த தண்ணியெல்லாம் அழுக்கு தண்ணியெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ரஜாய் வந்து அலாசிடுவேன். என்னால் வந்து மறுபடியும் மறுபடியும் எல்லாம் தூக்கி போட்டு கையிலெல்லாம் இந்த க கம்பளி இது இது என்னது டப்பில் வச்சு அலாசலாம், கொஞ்சம் நீட்டாயிரும். ஆனால் வந்து இதை யார் தூக்கி தூக்கி போட்டு அலாசுறது? பக்கத்துலேயே வந்து மிஷினே வந்து அலாசி ட்ரையரில் எடுத்து போட்டு அலாசி காய வைக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அதுலேயே பண்ணிடுவேன். வீட்டு வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி போச்சா போட்டு விட்டுட்டு பாப்பா வந்து பக்கத்தில் உட்கார வச்சிட்டேன். ரஜா எல்லாம் கொஞ்சம் வெயிலில் காயுது, எல்லாம் தூக்கிட்டு வரணும். அப்புறம் வந்து படிக்கட்டெல்லாம் கழுவிட்டு மேல் படிக்கட்டு கீழ் கீழ் படிக்கட்டு எல்லாம் கழுவிட்டாச்சு. பாப்பாங்க ரூமும் கொஞ்சம் க்ளீன் பண்ணியாச்சு. பெட்டெல்லாம் உதறி போட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் வெளியெல்லாம் கழுவி விட்டு இந்த கம்பளி வந்து இங்கேயே காய போட்டேன். ஏன்னா வந்து மேலே காய வைக்கிறதுக்கே இடம் இல்லை, எல்லாம் துணிங்கள் காயுதா, கம்பளி வந்து சரி கீழே காஞ்சிட்டு நாளைக்குன்னா கொண்டு போய் மேலே காய வச்சிடலான்னு சொல்லிட்டு கீழே காய போட்டேன். வை பிரக்யா வந்துட்டேன் ஸ்கூல்லேருந்து. ஏன்னா குளிக்கிறதுக்காக தண்ணி வச்சிட்டேன். கிச்சனும் கல் க்ளீன் பண்ணிட்டேன். நீ வந்து இதுதான் க்ளீன் பண்ணல, பாத்திரம் இந்த செல்ஃபெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இது இது க்ளீன் பண்ணி விட்டுட்டு இது நாளைக்கு வந்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்புறம் குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி இல்லை, அதுதான் அண்டால ஊற்றி எடுத்துகிட்டு வந்தேன். இது எடுத்துகிட்டு வரனால தான் எனக்கு இடுப்பு வயிறு எல்லாம் வலிக்குது. பசங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, அவங்களுக்கு டைம் இருக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு நானே வந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதனால தான் எனக்கு வலியாக இருக்குது. பாருங்க, முக்கா குடம் தான் எடுத்துகிட்டு வந்தேன் இன்னைக்கு. ஏன்னா காலையிலேருந்து எனக்கு வேலை சரியாக இருந்துக்கிட்டே இருக்குது, செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்னா என்னால் முடியல. அதனால் ஒரு முக்கா குடம் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு கிச்சன்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். எல்லா பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு சிங்கெல்லாம் வந்து கழுவி எடுத்துட்டேன், தொடச்சி விட்டாச்சு. இனி மூடி மட்டும் கழுவி மூடி போட்டு வச்சிடலாம். அதுவும் நம்மளுக்கு ஒரு வேலை முடிஞ்சிடும். காலையிலே வந்து நான் அண்டா வந்து தண்ணி பிடிக்கும் போதே எடுத்துடலான்னு ரப்பிடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து ரப்பாமல் விட்டுட்டேன். குடத்தையே ரப்ப கேனே ரப்பதில் பிஸியாக இருந்துட்டேன். அப்புறம் வந்து எல்லாம் ரப்பி வச்சுட்டு சாயங்காலம் நான் குளிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேட் எடுத்து போட்டுட்டு இருந்தோம். நானும் வயிச்சு பாட்டு போட்டுட்டு ஆடிட்டு இருந்தோம். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இதுதான் வேலை, வேறு வேலை என்ன? பாப்பா இரு நீ குளிச்சுட்டு எல்லாம் மேலே தூசியாக இருக்கும் நானே எடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பே மேலே வந்து கவரெல்லாம் பேக்கெல்லாம் வந்து கவர் போட்டு வச்சுருந்தேன், துணி வச்சு மூடி வச்சுருந்தேன். அது எப்பயாவது எடுத்து க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சம் தூசியாக தான் இருக்கும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த மேட்டு அலாசி போட்டேன்னா போட்டு கீழே அடியில் போட்டுக்கிறதுக்கு எதுவும் இல்லை, கீழே படுக்க முடியாது, விறுவிறுன்னு ஏறும். அதனால் வந்து ப அந்த பழைய மேட் ஒன்று இருந்துச்சுல்ல அலாசி வச்சுருந்தது, அது கொஞ்சம் தூசியாக தான் இருக்கும். அதனால தான் யோசிச்சுட்டு இருந்தோம் எப்படிடா இதை எடுத்து யூஸ் பண்ணுறதான்ட்டு. அது வந்து தூசியாக பறக்குது. நானும் சரி உதறி போட்டுக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு தலை குளிச்சுட்டு பூரா அந்த தூசியெல்லாம் மூக்கில் ம கையில எல்லாம் ஏறுது. அப்புறம் பாப்பா கிட்ட பேக்கெல்லாம் கொடுத்துட்டு இந்த இது வந்து கிழிஞ்சு போச்சு, இந்த பெட்ஷீட்டு ரஜாய்க்கெல்லாம் போட்டிருந்தேன். சரி இந்த பேக் மூடி வைக்கிறதுக்காக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த இது வச்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் எடுத்து இந்த இவங்க ரூம் மேலே வந்து செல்ஃப் இன்னைக்கு க்ளீன் பண்ணல. க்ளீன் பண்ணிட்டேனாக்கா அது வந்து எடுத்து வீசிடுவேன். க்ளீன் பண்ணிட்டு இந்த பேக்கெல்லாம் சைட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மேட் எடுத்துகிட்டு வெளியே வந்தேன். மேட் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் உதறலான்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப வெயிட்டுங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் யானை வெயிட்டாக இருக்குது. அப்புறம் வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு பாப்பாவை நானும் உதறி போடலான்னு சொல்லிட்டு எடுத்து இழுத்து போட்டு உதறிட்டு இருந்தோம்.
இதில் அவ்வளோ தூசியாக இருந்துச்சு, யூஸ் பண்ணாமல் வச்சுக்கிட்டே இருந்தேன்ல, அதனால வந்து அன்னைக்கு மழையில் ஒரு தடவை போட்டு எல்லாம் அலாசி காய வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு தான் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே இல்லை. சரி இன்னைக்கு நான் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து பண்ண எவ்வளோ தூசி பறக்குது பாருங்க. கேமராவில் அப்படியே வந்து உங்களுக்கு தெரியுது. அது உதறி உதறி போடவும் அவ்வளோ தூசியாக இருக்குது. அப்புறம் அப்படியே எடுத்து உதறி உதறி போட்டு மாவு என்னம்மா இவ்வளோ புழுதியாக பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சிட்டோம்ல, எடுத்து மேலாப்பில் வச்சிட்டோம்ல, அதனால் வந்து ரொம்ப தூசியாக இருந்துச்சு. தட்டி தட்டி கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு அப்புறம் லேசாக ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு போய் போட்டோம். உள்ளே போட்டு நைட்டு வந்து படுக்க முடியாது, கீழே விறுவிறுன்னு ஏறும். மே பெட்டு மாதிரி இப்போ வச்சுருக்குறோம், இருந்தாலும் விறுவிறுன்னு ஏறும். அதனாலேயே வந்து இந்த மேட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு இருந்தோம். இவளுக்கு டான்ஸு பாருங்களேன், பாட்டு ஓட ஓட இவளுக்கு டான்ஸ் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. அவ வேற சொல்லிட்டு இருக்கிறா, ஏ இங்கே பார்த்து ஆடுடி, இங்கே பார்த்துடி ஆடுடி அப்படின்ட்டு. ஆனால் கேட்கல, அவள் அங்கே பார்த்துட்டு என்னமோ ஆடிட்டு இருந்தா. எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது. இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. ஒரு அம்மா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பாங்களுக்கு சாப்பிட்றது கொடுக்கறத பார்த்துட்டு என்னதான் இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான், எனக்கு பார்த்து அழுகாச்சியே வந்துருச்சு கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லா பிள்ளைங்களும் நம்ம அம்மா வந்து நம்ம ஒரு வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த செல்லம் கொஞ்சறது எல்லாம் வேணுங்கிறத பார்த்து பார்த்து கொடுக்கறது. அடுத்தவங்க வீட்டுக்கு போயிட்டாக்கா என்னைக்கு இருந்தாலும் பதினெட்டு வயசு இருபது வயசு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே நம்மளுக்கு சொந்தம் இல்லையே நம்ம பிள்ளைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஆசை அன்பாக இருந்துக்கிட்டும். சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு அதனால தான் கொடுக்கறதில்ல. ரொம்பவும் பாசமாக பார்த்துக்கிட்டாலும் நாளைக்கு அவங்க தான் கஷ்டப்படுவாங்க, நம்மளை நினச்சி நினச்சி அழுவாங்க. அதனாலேயே வந்து எது எது கொடுக்கணுமோ அதை அதை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் இப்போ படுற நிமிஷம் பார்த்தா நான் எப்படியெல்லாம் இருந்தேங்கிறத எனக்கு நினப்பு வருது. அந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டு இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட தெரியுங்களா? தனியாக வந்துட்டு யாருமே பார்க்கறக்கு உடம்பு சரியில்லைனா கூட காய்ச்சல்னா கூட நமக்கு ஒரு சுடுதண்ணி வச்சு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. பசங்க இருக்காங்கன்னா அவங்க குழந்தைங்க, அவங்க என்ன போய் பண்ணுவாங்க? அவங்களும் செய்யற வேலைகள் தான் செய்வாங்க. எல்லா வேலைகளையும் செய்ய முடியாதுல்ல, சின்ன பிள்ளைங்கள்ல. அதுக்கான பக்குவமும் இல்லை அவங்களுக்கு இல்லை. என்ன பண்ணிட்டோம் நான் சொல்லத்தான் முடியும். செய்ய சில விஷயங்கள் செய்கிறாங்க, சில வேலைகள்லாம் செய்ய முடியாது, நம்ம தான் எந்திரிச்சு செஞ்சாகணும். அதனால் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எனக்கும் ஃபீலாக இருக்கும். பதினெட்டு வயசு வரைக்கும் தான் எங்கள் அப்பா அம்மா எனக்கு சொ அவங்களுக்கு நான் சொந்தமாக இருந்தேன். இப்போ இங்கே கல்யாணமாகி பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட எங்கள் அப்பா கிட்ட நான் பதினெட்டு வருஷம் தான், இப்போ பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலம் பூரா இந்த இவங்க தான் நம்மளுக்கு எல்லாம் ஆகிப்போச்சு இல்லை. அப்போ அந்த வீட்டை விட இங்கே இருக்கிற நாட்கள் தான் அதிகம். அம்மா வீடுங்கிறது அது என்னமோ நம்மளை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குது.
ப்ராப்பர்ட்டினாக்கா அவங்க அடுத்தவங்களுக்கு சொந்தமான பொருள் நம்மக்கிட்ட இருக்கு, அது கொஞ்சம் வளர்த்தி கிளத்தி கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குது. எனக்கு அப்படி தான் தோணுது. பொம்பளை பிள்ளைங்களை மொத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தி அது அவங்களுக்கு உரிமையே கிடையாது. பெற்றவங்களுக்கு உரிமையே இல்லாமல் இருக்குது. கல்யாணம் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி, ஆனால் அப்பா அம்மா பார்க்க முடிய மாட்டேங்குதுல்ல. நம்ம பக்கத்தில் இருந்தெல்லாம் பார்க்க முடியறது இல்ல. ஏதோ நாளைக்கு போகிறோம், ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் இருக்கிறோம், முடியலன்னா பணத்தை அனுப்புகிறோம், அவ்வளோதான் நம்ம பெற்றவங்க பண்ண முடியும். பெற்றவங்களுக்காக நாம பண்ணுறது அப்படிதான் இருக்க போகிறாங்க. என் பிள்ளைங்களும் நாளைக்கு எங்கனோ என் கூட நான் என்ன பண்ணுறேனோ அதை தானே என் பிள்ளைங்களும் என்ன பண்ண எனக்காக பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது எனக்கு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபீல் பண்ணுவேன். எனக்கு பைய பையன் இருந்தாச்சும் நாளைக்கு சப்போஸ் பையனாக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து கூடயே இருந்து பார்த்துருப்பானே அப்படிங்கிற தோணும். என் வீட்டுக்காரர் சொல்லுவார், நாலு பேர் ஒன்று பண்ணுறாங்க சித்திரவாதம் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் அவங்கள விட்டு நீ ஒரு மணி நேரம் இருந்துருவியா அப்படின்னு கேட்குறாரு. அதுவும் உண்மைதான். எங்கேயாவது போனானாக்கா நினப்பெல்லாம் இங்கே தான் இருக்கும், பசங்க மேலேயே தான் இருக்கும். என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒழுங்காக இருக்காங்களா, சண்டை போடுறாங்களா, சின்னவளை நினச்சி கவலையாக இருக்கும். கேட்டுக்கிட்ட போய் நிற்கிறாளா, படிக்கட்டுக்கு நிற்கிறாளா, கேர்ஃபுல்லாக போகலாம் பதினாறு வாட்டி சொல்லிட்டு போவேன் வீட்டை விட்டு போகும்போது. அதுக்குன்னே டிவி ஏன்னா போட்டு விட்ருங்க பாப்பா, மொபைல் வேணால் கையில் கொடுத்துருங்க, அவள் எங்கேயும் போகாத அளவுக்குன்னு சொல்லிட்டு பத்து வாட்டி சொல்லிட்டு போவேன். நாங்கள் பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு என்னதான் இருந்தாலும் குழந்தைங்க விளையாட்டு போக்கில் தான் இருப்பாங்க, அவ்வளோக்கும் வந்து கேர் எடுத்து பார்க்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போவேன். நம்மளுக்கும் ஒரு பயம் இருக்குதுல்ல, என்ன பண்ணுறது, நம்ம வாழ்க்கை இப்படித்தான் ஆகிப்போச்சு, அதை வந்து மாற்ற முடியாது. சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.